வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதற்கான அழைப்பிதழ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுடைய தலைவர்கள்ட்டையும் பிரபலமான மனிதர்கள் எல்லாத்திட்டையும் இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வீடு தேடி கொண்டு போய் பத்திரிகை வந்து வழங்கப்படுது. இப்போ காங்கிரஸுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோனியா காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள், ஆதி ரஞ்சன் சௌத்ரி அவர்கள், இவங்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனவரி 22 ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ காங்கிரஸ் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இல்லை இந்த ஜனவரி 22 ராமர் கோவில் இந்த திறப்பு விழால கலந்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 22 ராமர் கோவில் திறப்பு விழாவை புறக்கணிக்கிறாங்க காங்கிரசுடைய தலைவர்கள் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. அதற்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, காங்கிரசுடைய மிக முக்கியமான தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் தான் இந்த விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கு காங்கிரஸ் வந்து என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, ரிலீஜியன் அப்படிங்கிறது பர்சனல் மேட்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் RSS BJP இருக்காங்க பார்த்தீங்களா, அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை அரசியலாக வந்து மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்காக இதை வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கலந்துக்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிச்சது, நாங்கள் வந்து கலந்துக்க போகிறது கிடையாது அப்படின்னு அறிவிச்சாங்க. சீதாராம் யெச்சூரி அவர் என்ன சொன்னார்னா, இதே காரணத்தை தான் சொன்னார். ரிலீஜியன் அப்படிங்கிறது ஒரு பர்சனல் மேட்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் இந்த நிகழ்வை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸே இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கல, அப்போ திமுகவும் நிச்சயமாக கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், ஏன்னா பாஜக இருந்து அதிமுக வந்து விலகிட்டாங்களா, கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்களா, அந்த கூட்டணியிலிருந்து விலகினதிலிருந்து edappadi palanisamy அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து குறி வச்சு பாலிடிக்ஸ் வந்து பண்ணிக்க இருக்காரு. எல்லா மேடையிலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஜனவரி 22 ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் edappadi palanisamy அவர்கள் கலந்துக்குவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவங்க வந்து கலந்து கொள்ளலாம், எனக்கு வந்து கால் வலி வந்து இருக்கு, வாய்ப்பு இருந்தா கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப கால் வலி வந்து இருக்குது, அதனால என்னால் கலந்துக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சொன்னாலும் சொல்வாரு அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அப்ப முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருந்து ஆரம்பிச்சு அதிமுக போன்ற கட்சிகள் இந்த ஜனவரி 22 ராமர் கோவில் விழாவில் கலந்துக்க மாட்டாங்க, திறப்பு விழாவில் கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சரி, இப்போ பாஜக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹிந்துக்களுக்கு எதிரான கட்சி வந்து இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. ஏன் வந்து கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. எனக்கு பெரிய ஒரு வேதனையா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரிலீஜியன் is personal matter அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் தாங்க முடியலை. காரணம் என்ன, தமிழ்நாட்டே எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் கோவில்களுடைய கட்டுப்பாடு யாருடைய கையில் இருக்கு? அரசாங்கத்துடைய கையில் இருக்கு. ஹிந்து சமய அறநிலைத்துறையுடைய கண்ட்ரோலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேக்சிமம் கோவில்ஸ் வந்து இருக்கு, டெம்பிள்ஸ் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ரிலீஜியன் is personal matter அப்படின்னு இப்படி ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்க? அப்போ ரிலீஜியன் அப்படிங்கிறது பர்சனல் மேட்டர் அப்படின்னா கோவில்களும் பர்சனல் மேட்டர் தான். அப்போ கோவில்களுடைய கட்டுப்பாடு கவர்மெண்டுடைய கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதே கட்சிகள் வந்து அறிவிப்பாங்களா அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான டவுட்டு. சரி, ஓகே. இப்போ கோத்தாரி பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ராமர் கோவில் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்காக பல பேர் வந்து போராடி இருக்காங்க. அதில் கோத்தாரி பிரதர்ஸும் சில பேர் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போனாங்க. அந்த கோத்தாரி பிரதர்ஸ் வந்து ராம ஜென்ம பூமி விஷயமாக அவங்க வந்து பாத யாத்திரை வந்து போகும்போது அப்போ வந்து போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இப்போ கோத்தாரி பிரதர்ஸுக்கு முறையாக அழைப்பை வந்து உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுதுங்க. இப்போ இந்த அயோத்தி ராமர் கோவில் இப்போ வந்து பிரம்மாண்டமாக திறக்கப்பட இருக்கு. அயோத்தியில சர்வதேச விமான நிலையத்தை சில நாட்களுக்கு முன்னாடி பிரதமர் வந்து தொடங்கி வச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதற்கான அப்டேட் என்ன அப்படின்னா, அயோத்தி விமான நிலையத்துடைய பாதுகாப்பு மத்திய தொழில் பாதுகாப்பு படையிடம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஹாப்பியான செய்தியை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தீவிரவாத தடுப்பு பிரிவை சேர்ந்த 150 வீரர்களும் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்கிறோம். அயோத்தியில ராமர் கோவில் கட்டணும் அப்படிங்கிறது இந்துக்களுடைய மிக முக்கியமான ஒரு கனவு. ஓகே, இப்போ அயோத்தியில ராமர் கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 30 வருடங்களாக ஒருத்தங்க வந்து மௌன விரதம் வந்து இருக்கிறாங்க. 30 வருடமாக ஒரு வார்த்தை, சிங்கிள் வார்த்தை கூட பேசாம மௌன விரதம் இருக்கிறாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த சரஸ்வதி தேவி அப்படிங்கிற மூதாட்டி. இப்போ அவங்களுக்கு 85 வயசாகுது. 31 32 வருஷத்து 1992 அவங்க வந்து மௌன விரதத்தில் இருக்காங்களாம். இப்போ ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட இருக்கா. ஜனவரி 22 அன்னைக்கு அவங்களுடைய மௌன விரதத்தை அவங்க வந்து வாபஸ் வாங்குறாங்க. மௌன விரதத்திலிருந்து அவங்க விடுபடுறாங்க அப்படிங்கிற ஹாப்பியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. அத்வானி அவர்கள் அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்காக ரத யாத்திரையை வந்து அத்வானி அவர்கள் வந்து நடத்தினாரு. வயது மூப்பு காரணமாக ராமர் கோவில் திறப்பு விழால அவர் கலந்துக்க முடியாதோ அப்படிங்கிற சில சந்தேகம் வந்து இருந்துச்சு. அப்ப கூட எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோடி அவர்கள் அத்வானி அவர்களை புறக்கணிக்க வந்து பார்க்கிறாரு. அத்வானி தான் ராமர் கோவில் கட்டுவதற்கு ரத யாத்திரை நடத்தினது அவர் தான். அப்ப அவருடைய இந்த பாப்புலாரிட்டி எல்லாம் அத்வானிக்கு வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக மோடி வந்து புறக்கணிக்க பார்க்குறாரு அத்வானியை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சில பதிவுகள் போட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இதெல்லாம் சும்மா வதந்தி. ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக விழால அத்வானி அவர்கள் கலந்துக்க போறாரு, அது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் வந்து இப்ப அறிவிச்சிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனவரி 22 உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் பொது விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஜனவரி 22 மதுக்கடைகளுக்கும் தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு, மது விற்பனைக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் எதுக்காக இண்டி கூட்டணியா இருக்கட்டும், எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, இந்த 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 விழாவை ஏன் வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கான்செப்ட் சிம்பிளான கான்செப்ட் தான். இப்போ அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை பாட்டு சாமி பாட்டு பாடினாலும் சரி, வாக்குகள் இவங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அடிக்கடி ஹிந்து மதத்துக்கு எதிராக, சனாதன தர்மத்துக்கு எதிராக அடிக்கடி சர்ச்சையாக பேசுவாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நம்ம இங்கே போனாலும் சரி போகாட்டியும் சரி எப்படியும் அவங்களுடைய வாக்குகள் வந்து நம்மளுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. இதுவே போகாமல் இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, மொத்தமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களும் இந்த நிகழ்வில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. காரணம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் அயோத்தியில் ராமர் கோவில் வந்து கட்டப்படுது. இஸ்லாமிய மக்களுக்கு பிரம்மாண்டமாக மசூதியும் இன்னொரு பக்கம் வந்து கட்டப்பட்டு இருக்கு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாபர் மசூதி பெட்டிஷனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தியில ரோட் ஷோ போகும்போது பூவை வந்து தூவி வரவேற்பு வந்து கொடுத்தாரு. அப்போ அவர்கிட்ட இது குறித்து கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு அடிப்படையில் தான் கோவில் வந்து கட்டப்படுது. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை நம்மளால வந்து மறுத்து பேச முடியாது, எதிர்க்க முடியாது. மோடி அவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொண்டு வந்திருக்காரு, அதனால நான் வந்து இந்த பூவை தூவி நான் வந்து வரவேற்பு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து என்ன அப்படின்னா ஜனவரி 22 ராமர் கோவில் திறப்பு விழால நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அவருக்கும் பாபர் மசூதி பெட்டிஷனருக்கும் இப்போ அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஓகே, அதனால எனக்கு ரொம்ப பெரிய டவுட் என்ன அப்படின்னா, பாஜக வந்து மத அரசியல் பண்றாங்க, மத அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களும் மத அரசியல் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பாஜக பண்ணக்கூடியது மத அரசியல்னா இவங்க பண்ணக்கூடியது மத அரசியல் இல்லையா? அங்கே போனால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் அதை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா யார் வந்து பெரிய மத அரசியல் பண்றது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களாக நீங்கள் வந்து பதிவிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.